ரெண்டு பேரும் பிறந்ததுலேருந்தே தாய் மாமன் எவ்வளவு ஒற்றுமை பாருங்க.
பொங்கல் வீடியோஸுடைய கண்டினியூஷன் தாங்க பார்க்க போகிறோம். மாட்டு பொங்கல் முடித்த மறுநாளே மாமன் வீட்டை விட்டு கிளம்பியாச்சுங்க. நீலன் சித்தப்பா கூட போகிறோன்னு ஒரே அழுகாச்சுங்க. எல்லாம் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபேமிலியை வந்து அனுப்பிச்சி வைக்கிறதோடைய சுகமும் வலியும் வந்து உணர்ந்தது உண்டாங்கிறத சொல்லுங்கள்.
யாரு யாரை விட்டு போனாலும் நான் உன்னை மட்டும் விட்டு போயிடவே மாட்டேன்டா. என்னை பெத்தாரே.
மாமங்காட்டில் வண்டி ஏறினது நம்ம காட்டில் வந்து வண்டி இறக்கி விட்டாச்சுங்க. இறக்கி விட்டதையும் பாருங்க, சேட்டையை ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடுறாருங்க. உண்மையிலேயே நிகிலனுக்கு இந்த மாதிரி என்வாயன்மெண்ட்டு ரொம்பயுமே பிடிக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் விளையாட, அப்பா பார்த்தீங்கன்னா சீம்பிள் அறுத்துட்டு இருந்தார். அப்போ தான் எடுத்துகிட்டு போனாங்க. தூக்க முடியலையாமா, நிகிலன் குட்டி வந்து ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாராமா பாருங்களேன். அதுக்கப்புறம் ஆடு மாடுன்னா அவருக்கு கொள்ள பிரியங்க. அப்பாருகெல்லாம் மாடு ஓட்டிகிட்டு போனங்காட்டி அவங்களுக்கு முன்னாடி நான் பிடிச்சிட்டு போகிறேன்னு கிளம்பிட்டாருங்க. நாங்கள் இங்கே இளநீ குடிக்க கிளம்பியாச்சுங்க.
உங்களுக்கு அசிஸ்டன்ட்டுக்கு இருக்காங்களா?
தோ ரெண்டு பேர், ஒருத்தன் பேர் தாமு, நல்ல பாடி, நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
அப்ப இன்னொருத்தர்?
No comments, simple ways. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னதான் கடையில் இளநீ வாங்கி குடித்தாலுமே அப்பயே ஃப்ரெஷ்ஷாக போட்டு அந்த மரத்துக்கடியில் உட்காந்து குடிச்சிட்டு அந்த நொங்கு மாதிரி இருக்கிற இளநியை சுரண்டி திங்கிற சுகமே வேறு லெவலுங்க. அவ்வளோதாங்க. உள்ள எனர்ஜி போனோன்னா ரெண்டு பேரும் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்படி வேலை செஞ்சால் தான் இப்படி உயர முடியும்னு சொல்லிட்டு ஒரே டைலாக் வேறங்க. இந்த மாதிரி இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற சுகமே வேறு லெவலுங்க. பட் என்னங்க பண்ணுறது, நம்ம ஒர்க்குக்கு போய் ஆகணும் இல்லையா? அவ்வளோதாங்க. எப்பயும் போல் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வண்டியை பூட்டியாச்சுங்க திருப்பூருக்கு. இப்போ தாங்க நம்ம தோட்டத்திலேருந்து கிளம்பிட்டுருக்குறோம். ஒரே கூச்சு வந்து பாய் சொல்ல, அப்பாரை பார்த்தா ஒரு பக்கம் பாய் சொல்ல, அப்படியே லைனாக பெரியா சின்னையா நடையான்னு எல்லாத்துக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சுங்க.
நைட்டு 11 ஓ கிளாக்லாம் இருக்குங்க. ஒரு வழியாக திருப்பூர் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த நைட்லேயும் அப்போ தான் ஊர்லேருந்து எல்லோரும் இறங்க மனம் இல்லாமல் இறங்கிட்டு இருந்தாங்க. நிகிலன் பாருங்கள், போகக்கூடாதாமா.